வணக்கம். இன்னைக்கு நாம பிரபஞ்சத்தோட ஒரு பெரிய மர்மம், கருப்பு பொருள் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, Dark Matter.
நவீன அறிவியல் என்ன சொல்லுது, அப்புறம் வந்து ஆச்சாரிய அக்னிவரத் அவங்களோட பார்வையில வேத பௌதிகம் இதுக்கு என்ன மாதிரி ஒரு விளக்கம் கொடுக்குதுன்னு பார்க்கலாம். இது யூடியூப்ல இருக்கிற அவரோட உரையில இருந்து எடுத்தது.
சரி.
நம்ம நோக்கம் வந்து இந்த பழைய பார்வை நவீன அறிவியலோட கேள்விகளுக்கு எப்படி ஒரு மாற்று வழியில பதில் சொல்ல முயற்சிக்குதுன்னு புரிஞ்சுக்கிறது தான்.
நிச்சயமா. ஏன்னா பாருங்க, நவீன பௌதிகம் சொல்றபடி பிரபஞ்சத்துல வெறும் அஞ்சு பர்சன்ட் தான் நமக்கு தெரிஞ்ச பொருள்.
ஆமா.
மீதி தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து இந்த கருப்பு பொருள், கருப்பு ஆற்றல்னு சொல்றாங்க. ஆனா அது என்னன்னு ம், இன்னும் முழுசா புரியல.
ஆமா, அதுதான் பெரிய புதிர்.
இந்த இடத்துல தான் வேத பௌதிகத்தோட பார்வை கொஞ்சம் ம், சுவாரஸ்யமா இருக்கு.
சரி, முதல்ல நவீன அறிவியல் இப்ப எங்க நிக்குதுன்னு சட்டுன்னு பாத்துருவோம். அணுக்கள், எலக்ட்ரான், புரோட்டான், அப்புறம் குவார்க்குகள் வரைக்கும் போயிருக்கோம்.
ம்.
ஆனா அதுக்கு மேல என்ன? ஒரு எலக்ட்ரானுக்கும் பாசிட்ரானுக்கும் அடிப்படையில என்ன வித்தியாசம்? ரெண்டுக்கும் ஒரே எடை, ஆனா சார்ஜ் மட்டும் எதிரெதிரா இருக்குன்னா அது ஏன் அப்படி?
சரி, அந்த பண்பு எங்கிருந்து வருதுங்கிறது ஒரு கேள்வி.
ஆமா, இதுக்கெல்லாம் தெளிவான பதில் இன்னும் முழுசா கிடைக்கல.
ம், உண்மைதான். பிக் பேங் தியரி ஆரம்பத்தை சொன்னாலும் அதுக்கு முன்னாடி என்ன? அப்புறம் ஸ்பேஸ் ஏன் மாசோட வினை புரியுது?
ஆமா, வெளியே வளைஞ்சு கொடுக்குது.
ம்.
ஸ்ட்ரிங் தியரின்னு சிலதெல்லாம் சொல்றாங்க, ஆனா எதுவுமே இன்னும் நிரூபிக்கப்படல. சொல்லப்போனா அடிப்படை இயற்பியல்ல பெரிய தேக்கம் இருக்கிற மாதிரி தெரியுது.
அப்போ இந்த வேத பௌதிக பார்வை எப்படி வித்தியாசப்படுது? வேத ரஷ்மி கோட்பாடுன்னு ஒன்னு இருக்கு. அது என்ன சொல்லுதுன்னா, பிரபஞ்சம் முழுசும் அதிர்வுகளால், அதாவது வைப்ரேஷன்களால ஆனதுன்னு சொல்லுது.
ஓ, வைப்ரேஷன்களா?
ஆமா, ஓம்ங்கிற முதல் அதிர்வு பிரகிருத்தின்னு சொல்ற மூலப்பொருள்ல இருந்து மகத் அப்படிங்கிற ம், பிரபஞ்ச விதையா உருவாக்குது. எல்லாமே அதிர்வுகளோட வெளிப்பாடுதான்.
அப்போ நாம பாக்குற இந்த பார்ட்டிகல்ஸ், துகள்கள் எல்லாமே அதுவும் அதிர்வு தானா? இது கொஞ்சம் ஸ்ட்ரிங் தியரி மாதிரி கேக்குதே.
ஒரு வகையில அப்படி சொல்லலாம். ஆனா நிறைய வேறுபாடுகள் இருக்கு. வேத பார்வைப்படி எலக்ட்ரான், புரோட்டான் கூட அடிப்படை துகள் இல்ல.
அப்படியா?
ஆமா, அதுக்குள்ளேயும் ஒரு கட்டமைப்பு, ஒரு அமைப்பு இருக்கு. அந்த உள்ளமைப்பு தான் அதோட பண்புகளுக்கு காரணம். உதாரணமா, எலக்ட்ரான் பாசிட்ரான் சார்ஜ் ஏன் மாறுபடுதுன்னா அதோட உள் அதிர்வு அமைப்பு வேற வேற.
ஓஹோ, இது ரொம்ப வித்தியாசமா இருக்கே.
இன்னும் சொல்லப்போனா வெளிக்கே, அதாவது ஸ்பேஸுக்கே நிறையும் மின்னூட்டமும் உண்டுன்னு இந்த பார்வை சொல்லுது.
ஸ்பேஸுக்கேவா?
ஆமா. அது மட்டும் இல்ல, உணர்வு நிலை, அதாவது சைத்தன்யம், கான்ஷியஸ்னஸ் இல்லாம எந்த இயக்கமும் இல்லைன்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
இது நவீன இயற்பியல்ல இருந்து முற்றிலும் வேற கோணம். சரி, நம்ம முக்கியமான கேள்விக்கு வருவோம். இந்த கருப்பு பொருள், Dark Matter பத்தி வேத பார்வை என்ன சொல்லுது?
வேதங்கள்ல வந்து பொருட்களை ரெண்டு வகையா சொல்றாங்க. ஒன்னு தேவ பொருள், இன்னொன்னு அசுர பொருள்.
தேவப்பொருள், அசுரப்பொருள்.
ஆமா. தேவ பொருள்னா ஒளியோட வினை புரியறது, நம்ம கண்ணுக்கு தெரியறது. அசுர பொருள்னா அது ஒளியோட நேரடியா வினை புரியாது, கண்ணுக்கு தெரியாது.
ஓ, அப்போ இந்த அசுரப் பொருள் தான் டார்க் மேட்டரா?
ஓரளவு அப்படி சொல்லலாம். நவீன அறிவியலோட கருப்பு பொருளுக்கு இதுதான் கொஞ்சம் நெருக்கமா வருது. ஆனா சில முக்கியமான வேறுபாடுகளும் இருக்கு. இந்த பார்வைப்படி தேவ பொருளை விட பல மடங்கு ரொம்ப அதிகமா அசுர பொருள் தான் பிரபஞ்சத்துல இருக்கு.
அப்போ அது வெறும் இருட்டு இல்லையா? அதுவும் இயங்கிட்டு இருக்கா?
நிச்சயமா. எந்த பொருளும் சும்மா இருக்காதுன்னு வேத பார்வை சொல்லுது. அசுர பொருள் நமக்கு தெரிஞ்ச எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் மாதிரி விஷயங்களோட நேரடியா வினை புரியாம இருக்கலாம். ஆனா ஆனா நவீன அறிவியல் இன்னும் கண்டுபிடிக்காத வேற சில விசைகள் மூலமா அது இயங்கலாம்.
ஆனா
அதுக்கும் மின்னூட்டம், அதாவது சார்ஜ் உண்டு. ஆனா அது பாசிட்டிவ் நெகட்டிவ் மாதிரி இல்ல, வேறொரு வகை.
வேறொரு வகை சார்ஜா?
ஆமா, அதுக்கு நிறையும் உண்டு, விசையும் உண்டு. அதனாலதான் கேலக்சிகளை எல்லாம் ஒன்னா பிடிச்சு வச்சிருக்குன்னு இது விளக்குது.
நவீன அறிவியல்ல hot dark matter, cold dark மேட்டர்னு ரெண்டு வகை சொல்றாங்களே, வேத பார்வையிலையும் இந்த மாதிரி வகைப்பாடு இருக்கா?
இருக்கு. ஆனா இன்னும் விரிவான வகைப்பாடு. வேத பௌதீகம் சுமார் பதினோரு வகையான அசுர பொருட்களை பத்தி பேசுது.
பதினோரு வகையா?
ஆமா. திருணம், ரக்ஷஸ்ன்னு சில பெயர்கள் சொல்றாங்க. ஒவ்வொன்னுக்கும் ஒவ்வொரு வேலை. சிலது வந்து துகள்கள் சேர விடாம தடுக்கும், சிலது வந்து பொருட்களை அழிக்கும், சிதைக்கும், இப்படி பல வேலைகள்.
அப்போ கருப்பு பொருள்ங்கிறது ஒரே ஒரு விஷயம் இல்ல, பல வகை, பல செயல்பாடு கொண்ட சூட்சும பொருட்களோட தொகுப்புன்னு சொல்றீங்க.
சரிதான். இன்னொரு முக்கியமான விஷயம், சில நேரங்கள்ல தேவ பொருளே அசுர பொருளா மாறலாம், அசுர பொருள் தேவ பொருளா மாறலானோ இந்த பார்வை சொல்லுது.
ஓஹோ, இது நவீன பார்வைக்கு முற்றிலும் புதுசு.
ஆமா.
ஆக மொத்தம் இந்த அலசல்ல இருந்து பார்த்தா வேத பௌதிகம் பிரபஞ்சத்தை அதிர்வுகள், சைத்தன்யம், அப்புறம் இந்த தேவ அசுர பொருட்கள் வழியா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுது.
சரி.
நவீன அறிவியல் தேடிக்கிட்டு இருக்கிற இந்த கருப்பு பொருள் புதிருக்கு அசுர பொருள் அப்படிங்கிற பேர்ல அதுக்கு பல வகைகள், குறிப்பிட்ட பண்புகள், செயல்பாடுகள் இருக்குன்னு ஒரு ஹம், ஒரு விரிவான மாற்று விளக்கத்தை கொடுக்குது.
ஆமா. இத நவீன அறிவியல்ல பதில் தெரியாத சில கேள்விகளுக்கு ஒரு வேறொரு கோணத்துல சிந்திக்க வைக்குது. அடிப்படை துகள்கள் பத்தி, வெளியோட தன்மை பத்தி, அப்புறம் இந்த கருப்பு பொருள் பத்தி ஒரு வித்தியாசமான சித்திரத்தை காட்டுது.
இது உங்களை யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒருவேளை பிரபஞ்சத்தோட அடிப்படைங்கிறது நாம நினைக்கிற மாதிரி வெறும் திடப்பொருள், விசை மட்டும் இல்லாம அதை விட ஆழமா அதிர்வுகளும் அதை இயக்கிற ஒருவித சைதன்யமோ கலந்த ஒரு கட்டமைப்பா இருக்குமோ?
ம்.
நாம கருப்பு பொருள்னு மர்மமா பாக்குற விஷயம் இந்த பழைய நூல்கள் சொல்ற மாதிரி பல வகையா பிரிஞ்சு மறைமுகமா இயங்குற இந்த அசுர பொருள்களோட ஒரு வெளிப்பாடா இருக்க வாய்ப்புண்டா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? சிந்திச்சு பாருங்க.